எங்கக்கா போயிருப்பா பிள்ளைகளை கூட்டிட்டு?
தெரியலட்டி.
தெரிஞ்சிருந்தா அவ பக்கத்துல போய் இருந்துக்கிட்டு அவளுக்கு செய்வனை வச்சா இங்கே கூட்டிட்டு வந்துடணும்க்கா. தனியாகவே அவளை வாழ விடக்கூடாது, நல்லா இருக்கவே விடக்கூடாது.
A few minutes later.
என்ன கொண்டக்காரி அக்கா, நல்லா இருக்கீங்களா? நம்ம ஊருக்கு வர போகிறீங்களா இல்லை அங்கேயே இருக்க போகிறீங்களா? அங்கேயெல்லாம் இருக்காதீங்கக்கா, அங்கேயே வந்துருங்க. நீங்கள் இல்லைன்னா எங்களுக்கு பொழுதே போக மாட்டேங்குது, பார்த்துக்கோங்க.
அதெல்லாம் விடுக்கா, இங்கே வந்துருவாங்க எல்லாரும்.
ஏ மேகி, கொண்டக்கார அக்கா இடம் பார்க்க சொன்னாங்களே, நீ எதுவும் பார்த்தியா?
அதை ஏன் கேட்க, நாங்கள் ஒரு நல்ல இடம் வந்துச்சு பார்த்தேன். அதுக்குள்ளேயும் அந்த கொண்டைக்காரி அக்காவோட குழந்தனும் குழந்த பொண்டாட்டியும் அந்த இடத்துக்காரங்கிட்ட போய் சொல்லி அதை கொடுக்க விடாம பண்ணிட்டாங்க. இடம் இல்லைன்ட்டார் அந்த இடத்துக்காரரு. இப்போ வேற எங்கனாச்சும் தான் இடம் இருக்கான்னு பார்க்கணும். உனக்கு ஏதாவது தெரிஞ்சுச்சுதா? எதுக்கிட்டே இப்படி கங்கணம் கட்டிட்டு வராங்க? அவங்கள வாழ விடாமலே பண்ணிட்டு இருக்காங்களே, அதுக்கு பாவம் இல்லை. இதுக்கு நல்லா தானே இருக்குது, இருந்தால் அது பாட்டு ஓரமாக இருந்துட்டு போக வேண்டியது தானே. அதுக்குள்ள ஏன் வாழ விடாமலே பண்ணுதுங்க?
அப்படி சொல்லுங்கக்கா. அந்த பிள்ளைகளையும் படிக்க விடாமல் பண்ணிட்டாளுங்க ரெண்டு பேருமா சேர்ந்து. அது இந்த ஊரில் படிக்க வேறு ஊரில் போய் பள்ளிக்கூடத்தில் சேர்த்துச்சிங்க. அங்கேயும் போய் பள்ளிக்கூடத்தில் போய் ஏதோ சொல்லி அங்கேயும் சேர்க்க விடாமல் பண்ணி அதுகளை பாவம் தெரு தெருவா அலைய விட்டுருச்சிங்களே.
கொண்டக்கார அக்கா குழந்தை பொண்டாட்டியை பார்த்தியாக்கா? தம்பியை பக்கத்துலேயே கூட்டு கொண்டு வச்சுக்கிட்டா. என்ன அவ குழந்தை என்னடான்னா எனக்கு என் மச்சினன் தான் முக்கியம், வீட்டை விட்டு வெளியில் போன்னு சொன்னவர் தானே, அப்படியே சத்தமெல்லாம் போயிட்டாங்கல்ல. அப்புறம் இன்னும் எதுக்கு படாத பாடு பட்டுதுங்கன்னு தான் தெரியல அதுகளை. இவங்க தானே அண்ணன் தம்பி எல்லாரையும் பக்கத்தில் கூட்டு கொண்டு வச்சுக்கிட்டு நல்லா இதாக இருக்காங்க. ஆனால் கொண்டக்கார அக்காவை மட்டும் அவங்க அண்ணனை பார்க்க போகக்கூடாது, அவங்க ஊருக்கு போகக்கூடாதுங்குதுங்க.
சரி, கஷ்டம் படுறாங்க, படாத பாடு படுத்துறாங்கல்ல. அண்ணனை கூட்டு கொண்டு வந்து வச்சு நீ ரெண்டு கோயிலை பூசை வை, நீ வாட்டு இங்கன இரு, எதுக்கு வாடகை வீட்டில் இருந்து கஷ்டப்படுறேன்னு சொன்னால் என்ன? அதுவும் இருக்க விடக்கூடாதுங்காரு. வெளியில் போனால் அங்கேயும் இருக்கக்கூடாது, என்ன உயிரோட இருக்கக்கூடாதுன்னு நினைக்காங்களா?
அதானே, அவங்க குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுக்கு, அவங்க பிள்ளைகள் படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும் எல்லாம் நினைக்கா கொண்டக்கார அக்கா குழந்தை பொண்டாட்டி. அப்போ கொண்டக்கார மாத்திரம் என்ன பாவம் பண்ணுச்சு? அதுக்கு அந்த பிள்ளைகளையும் படிக்கக்கூடாதுங்கு. அதே மீறி கொண்டக்காரி படிக்கவும் வச்சுட்டா. கெட்டிக்காரி தான்.
சரி சரி மேகலா, எனக்கு வீட்டில் வேலை கிடக்கு, எல்லாம் அப்படி அப்படியே போட்டு வந்திருக்கேன். நான் போய் வேலையை பார்க்கேன்.
என் வீரா என் நெத்தியில நெல்ல வட்டம் வச்ச வட்டம் சுறா வட்டம் ஒட்டு மொத்த தென் மாவட்டம் ஓசை கட்டி வந்து நிக்கட்டும். ஏ பங்கு ஆத்தி சந்தன கட்ட ஆட்டம் பம்பர கட்ட பார்த்தா வச்சுட்டு பட்டாசே.
பாட்டா பல்லாட நம்ம ராஜா வெள்ளாட ரிங்தான் நம்மோட. ஹே ஹே ஹே, கபடி போடுறா.
என்னடி இது பாட்டும் ஆட்டமும்? நிப்பாட்டுங்கட்டி. என்ன பாட்டு சந்தன கட்ட மயத்த கட்டன்னு?
இதான்ப்பா இப்போ ஸ்டாண்டிங் பாட்டு, சூப்பராக இருக்குல்ல?
என்ன பாட்டு? எங்கள் காலத்துலலாம் இந்த பாட்டு இப்படியா இருந்துச்சு? வாயில் நுழைய மாட்டேங்குது பாட்டும் நீயும்.
ஆமாம், உங்கள் காலத்தில் பழனி எப்பா யானை பழனி எப்பான்னு பாடிக்கிட்டு இருப்ப.
ஸ்னேகா, நாங்கள் எங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம்மா. அங்கே எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எங்கள் குழந்த பொண்டாட்டி அப்படியாம்மா சொன்னா இடம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாலோ? பத்தியா அவளை?
சரி விடுமா, பார்த்துக்கிடுவோம். அவங்க எத்தனை இடத்துல தான் அப்படி எடுத்து விட்டுக்கிட்டு இருப்பா? நமக்குன்னு எங்கேயாவது ஒரு இடம் இருக்கும் அந்த ஊரில், கவலையே படாத.
அதுதாம்மா நானும் நம்பிக்கிட்டு இருக்கேன்.